Hi hello friends, welcome to siva360. இன்றைக்கி வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் இன்வெர்ட்டர் போட்டால் பில் அதிகமாக வருமானது வந்து நிறையா இன்னும் கேள்விகள் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம டேரெக்டாக வந்து அது என்ன வாட்ஸ் எடுக்குது அப்படின்றத வந்து நம்ம ஒரு இன்வெர்ட்டர் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து சின்ன ஒரு பேட்ரி, ஓகேங்களா, 70 AH உள்ள ஒரு பேட்ரி. அதில் வந்து ஒரு 1000 வாட்ஸ் இன்வெர்ட்டர் வந்து நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், 1000 வாட்ஸ் இன்வெர்ட்டர் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மீட்டர் எல்லாருக்குமே தெரியும், இது வந்து டைரக்ட் கரண்ட் இல்லை, ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மீட்டர். ஸோ இது வந்து ஒரு ஆம்பியர் மீட்டர்னு சொல்லலாம், ஸோ கிளாம் மீட்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஸ்லாம் வந்து நம்ம செக் பண்ணுறதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம வந்து பவரில் வந்து என்ன ஆம்ஸ் வருது அப்படின்றது செக் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து இதை வந்து ஸோ இது வந்து நார்மலாக தெரியும் மல்டிமீட்டர்ஸ். இதில் வந்து என்ன வோல்டேஜ் இருக்குன்றது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ இதை வந்து 20ல் வச்சுட்டு ஸோ பேட்டரியிலேருந்து என்ன வோல்டேஜ் வந்து இருந்துகிட்டு இருக்குது அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகிட்டுருக்கு. இது வந்து ஆம்பியர் சார்ஜிங் ஆகுது இல்லையா இன்வெர்ட்டர்லேருந்து, அதில் வந்து நம்ம ஆம்பியர் மீட்டர். இது வந்து ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டுக்கு போடக்கூடிய ஒரு மீட்டர் தானே. இதில் வந்து நீங்கள் டைரக்ட் கரண்ட்டுக்கு போடுறீங்களே அப்படின்னு கேட்கலாம். இதில் வர்றது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து direct current full and full வந்து டிசி வர்றதில்லை, ஓகேங்களா. இது வந்து ஏன்னா இது வந்து ஏசிலேருந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறதுனால ஸோ சின்ன ஒரு ஆசிலேஷன் இருக்கும். ஸோ அந்த ஆசிலேஷனே போதும் இது வந்து அளக்கிறதுக்கு. ஸோ துல்லியமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா துல்லியமாக இருக்காது. ஓரளவுக்கு வந்து பாயிண்ட், இந்த பாயிண்ட்டு கீழே இருக்கு இல்லையா, இது வந்து ஓரளவுக்கு துல்லியமாக வராது. ஆனால் இந்த 6ன்றது வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இதில் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து சார்ஜிங் ஆகுதா, ஸோ என்ன ஆம்ஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தோராயமாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த மீட்டர் தாராளமாக வந்து எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஆனால் கரெக்டாக வந்து அக்யூரேட்டாக காட்டுமான்னு கேட்டால் கரெக்டாக அக்யூரேட்டாக காட்டாது, ஓகேங்களா. இப்போ வந்து சார்ஜிங் ஆகிட்டு இருக்குது, 6 ஆம்ஸில் வந்து போயிட்டு, ஓகேங்களா, 6 ஆம்ஸ். ஸோ இதில் பாதியாக தான் அங்கே போகணும் இல்லையா, போகலை, இங்கே தான் சார்ஜிங் ஆகுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக வந்து சார்ஜிங் வந்து கொடுத்துட்ருக்கு, அவ்வளோதான். ஏன்னா சின்ன பேட்டரின்றதுனால. இப்போ இது என்ன வாட்ஸ், இது வந்து இப்போ பவர் இருக்குது, பவரை கட் பண்ணிடுறேன். ஸோ பவரை கட் பண்ணிட்டேன். இப்போ இதுலேருந்து அவுட்புட் வந்து கொடுத்துருக்கு, அதனால் பார்த்தீங்கன்னா 1 6 வந்து போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து இதை சேஞ்ச் பண்ணலாம், ஓகேங்களா. பேக்கில் அவுட்புட் கொடுத்துருக்கேன். ஸோ அவுட் வந்து எடுத்துடலாம். ஸோ அவுட்புட் எடுத்துடலாம். ஸோ 9. ஸோ 0.1 ஆம்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். 1 ஆம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதோட அப்படியே பெருக்க வேண்டியதான். பேட்டரியோட 13. ஸோ 1 ஆம்ஸ் அப்படின்னா என்ன வாட்ஸ்னால் ஒரு 13 வாட்ஸ் வந்து இது கன்சியூம் பண்ணிக்குது, ஓகேங்களா. இதுக்கான யூசேஜுக்கு ஸோ இந்த எல்இடி லைட்ஸ் யூஸ் ஆகுது இல்லையா, இது உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு இல்லையா, அந்த டிரான்ஸ்ஃபார்மரோட யூசேஜுக்கு இது எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்குது இந்த இன்வெர்ட்ரு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதிகமாக வந்து கரண்ட்டு இது மூலிமா உங்களுக்கு லாஸ் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு சின்ன ஒரு எல்இடி லைட் நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, சும்மா சின்னது போட்டிருக்கீங்க, இதே வந்து 15 வாட்ஸ். ஆனால் இது எடுத்துக்கக்கூடியது 12 வாட்ஸ் தான் எடுத்துக்குது. ஓகேங்களா? இதனால கரண்ட் பில் அதிகமாக வருமானு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதிகமாக வராது. ஒரு 10 மணி நேரம் உங்களுக்கு ஓடுச்சுன்னா கூட எவ்வளோ வாட்ஸ் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 100 வாட்ஸ் தான் உங்களுக்கு எடுத்துருக்கும். அவ்வளோதான் உங்களுக்கு வந்து யூசேஜே வந்து எடுத்துருக்கும். 100 120 தான் உங்களுக்கு வந்து எடுத்துருக்குமே. ஸோ இதுதான் வந்து இதோட வாட்ஸு. அதிகமாக வந்து கன்சியூம் பண்ணும் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. ஸோ பேட்ரி ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சார்ஜிங் வந்து அதிகமாக தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். அதனால் பேட்டரி வந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரிஸ் வந்து பல்ஜ் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து டியூப்லைட் பேட்டரிஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வருஷம், ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது பேட்டரிஸ் வந்து உங்களுக்கு யூஸ் இல்லாமல் போய்டும். திரும்ப சார்ஜிங் ஆகும், திரும்ப டிஸ்சார்ஜ் பண்ண முடியாத காரணத்தினால என்ன ஆகும், ஆசிட் பவர் இல்லை அப்படின்றதுனால பிளேட்டில் வந்து அந்த ஆசிட் பவர்லேருந்து உங்களுக்கு பிளேட் வந்து சப்புனாது, வோல்டேஜ் வந்து எடுக்கிறதுக்கு முடியாமல் என்ன ஆகும்னா உங்களுக்கு லாஸ் ஆகிட்டே இருக்கும். அப்படின்றப்ப சார்ஜிங் மட்டும்தான் ஆகும், திரும்ப டிஸ்சார்ஜ் பண்ண முடியாதுன்றதுனால உங்களுக்கு சார்ஜிங் கரண்ட்டு மட்டும் தான் வேஸ்ட் ஆகும். இதே சார்ஜிங் கரண்ட்டு நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ சடனாக சார்ஜிங் உங்களுக்கு ஆகிறது மட்டும் பார்த்தீங்கன்னா சடனாக ஸ்டார்டிங்கில் ஒரு பூஸ்ட் கொடுப்போம், பேட்டரிக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் வந்து மறுபடியும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஆம்ஸ் வந்து அப்படியே லோ ஆகும். ஸோ இது வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு ஆம்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்ததுன்னா என்ன ஆகும், கிட்டத்தட்ட ஒரு 1000 வாட்ஸ்னால் அந்த அதுக்கான ஆம்ஸ் வந்து அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 500 வாட்ஸ் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகிட்டே இருக்கும் தொடர்ச்சியாக ஒரு நாள் ஃபுல்லாக. ஒரு 10 மணி நேரம் ஓடிச்சுன்னா யோசிச்சு பாருங்கள், 5 யூனிட் உங்களுக்கு வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதனால் வந்து பேட்டரிஸ் மேக்ஸிமம் வந்து நல்லா இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். பழைய பேட்டரி நான் வாங்கி யூஸ் பண்ண, பழைய பேட்டரி நான் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா பழைய பேட்டரிலாம் தயவு செய்து வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. ஸோ புதுசாக வந்து முடிஞ்சால் யூஸ் பண்ணுங்கள். ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அது கம்பல்சரி வந்து பேட்டரிஸ் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். பேட்டரி வந்து டைமிங் குறையுது அப்படின்னாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பேட்டரி ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து பேட்டரி சேஞ்ச் பண்ணலாம். டைமிங் குறையிறதுக்கு காரணம் பேட்டரியில் ப்ராப்ளம் தான். ஆனால் சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா அதே சார்ஜிங் தான் எடுக்கும். உங்களுக்கு இது ஒரு 6 மணி நேரம் சார்ஜிங் ஆகிறதுக்கு எடுத்துக்குது அப்படின்னா ஃபால்ட்டாக இருந்தால் உங்களுக்கு 4 மணி நேரம் தான் ஒர்க் ஆகுது. குறிப்பிட்ட பண்ணி 6 மணி நேரம் ஒர்க் ஆச்சு. இப்போ வந்து எனக்கு 4 மணி நேரம் தான் ஒர்க் ஆகுது. அந்த 2 மணி நேரம் கரண்ட்டை வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு இதில் வந்து எடுத்துக்காமல் விட்டுருமான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். அதே டைமிங் தான் சார்ஜிங் எடுக்கும், அதே சார்ஜ் தான் எடுக்கும். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து கம்மியாக யூஸ் பண்ணி 2 மணி நேரம் அந்த கரண்ட் வந்து வேஸ்ட்டாக தான் உங்களுக்கு போயிருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து பேட்டரிஸ் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா பேட்டரி நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். கரண்ட் பில் வந்து உங்களுக்கு கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு like and comment and subscribe பண்ணுறேங்க. அடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்து சந்திக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ்னாலும் கேளுங்க. இன்வெர்ட்டர் பற்றி அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம அதுக்கான டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணலாம். ஸோ டேரெக்டாக வந்து உங்களுக்கு அப்படியே வந்து லைவாக வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து வீடியோஸ் போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.